அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு குல்பி ஐஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வீட்டிலே சுத்தமான முறையில் குல்பி ஐஸ் ரொம்ப செஞ்சது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் இருக்க பொருளையை வச்சு நம்ம குல்பி ஐஸ் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குல்பி ஐஸ் கிடச்சிருக்கு. குச்சி எங்களுக்கு குல்பி ஐஸ் குத்துற அந்த குச்சி கிடைக்கல, அதனால தான் ஸ்பூனை வச்சுருக்காங்க. பால் காய வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் பால் காய வச்சுக்கலாம். கால் லிட்ரு பால் நான் ரெண்டு டம்ளராக கணக்குக்கு ஊற்றியிருக்கேன். அது நல்லா காயட்டும், சுண்டை காயட்டும். அடுத்து பாதாம் பவுட்ரு இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் தான், அதையும் சேர்த்திக்கிறேன். முழுசாக ஒரு பாக்கெட் சேர்த்திக்கிறேன். சர்க்கரை தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதை போட்டு கலக்கிக்கலாம். நல்லா சுண்டை நல்லா காயட்டும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு திக்காகும். அடி பிடிக்காமல் கொஞ்சம் தீ கம்மியாக வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா சுண்டை காயணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த குல்பி ஐஸ் மாதிரி நல்லா கெட்டியாக கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இறுகி வரும். நல்லா காஞ்சிருச்சு. இந்த பதத்தில் இறக்கிக்கலாம். டம்ளரில் ஊற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சு டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஆறட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு ஆறு மணி நேரம் வச்சுருந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு குல்பி ஐஸ் ரெடி ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு குல்பி ஐஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. முந்திரியெல்லாம் இருந்தால் நல்லா உடச்சி போட்டுக்கலாம். பால்லேயே உடச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், சுவையான குல்பி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு.